ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, காலையிலிருந்து உன் அப்பன் உன்னோடு பேசிவிட வேண்டும் என்று உனக்காக காத்து கொண்டிருக்கிறேன். என் குழந்தையே, உன்னுடைய மிகப்பெரிய பிரச்சனைக்கு தீர்வு வந்துவிட்டது. உன்னை ஆட்டி படைத்த பிரச்சனைகளுக்கான தீர்வு உன்னுடைய கைகளுக்குள்ளேயே வந்துவிட்டது. இப்படிப்பட்ட நேரத்தில் நீ இந்த கருப்பண்ண சாமியின் வாக்கினை தவிர்த்து விடக்கூடாது. உனக்கு நல்ல செய்தி வந்திருக்கின்ற நேரத்தில் அப்பனின் வார்த்தைகளை நீ மட்டுமே தனிமையில் கேட்க வேண்டும். ஏனென்றால் எத்தனையோ விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்த பொழுதெல்லாம் அதை உனக்கு நடத்தி விடாமல் தடுத்து நிறுத்தியவர்கள், அதுவும் உனக்கு இது நடக்கக்கூடாது என்று தெய்வத்தின் முன்னால் வேண்டுதல் வைத்தவர்கள் எல்லாம் இப்பொழுது உன்னோடு தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஏதாவது ஒரு வகையில் உனக்கு நல்லது நடந்து விட்டது என்றால் இவர்களுக்குள் இருக்கின்ற அந்த பொறாமை எண்ணங்கள் மீண்டும் வெளியே வந்து விடுகிறது. எங்கே உனக்கு தெய்வம் நல்லதை கொடுத்து விடுமோ என்கின்ற பய உணர்வும் அவர்களுக்குள் அதிகமாக இருக்கிறது. அதனால்தான் உன் அப்பன் உன்னை தனிமையில் கேட்கச் சொல்லியிருக்கிறேன். என் குழந்தையே, உன்னிடத்தில் இருக்கின்ற எதிர்மறையான விஷயங்களையெல்லாம் நீ தூக்கி எறிந்துவிட்டு உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு சூழ்ச்சிகளையும் நீ என்னவென்று உணர்ந்து கொண்டு அதற்கு பின்னால் இருக்கின்ற பல நன்மைகளைத்தான் நீ தேடி கண்டுபிடிக்க வேண்டும். இப்பொழுது அதுவெல்லாம் உனக்கான பலன்களை தருவதற்கு காத்து கொண்டிருக்கிறது என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, இந்த கருப்பண்ணசாமி என்றாவது நமக்கு மனநிறைவான வாழ்க்கையை கொடுப்பார் என்று நம்பித்தானே என்னை நீ நாள்தோறும் வணங்கிக் கொண்டு வருகிறாய். அப்படிப்பட்ட உனக்கு நான் நிச்சயமாக உன் வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகிறேன். கொடுப்பது எதுவாக இருந்தாலும் அதுவெல்லாம் உன்னுடைய வாழ்க்கைக்கு மிக முக்கியமான தேவைகள் என்பதை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள் உனக்கு கொடுக்கின்ற பிரச்சனைகளினால் நீ வாழ்க்கையில் பல துன்பங்களுக்கெல்லாம் ஆளாகிவிட்டாய். அதிலிருந்து மீண்டு வர முடியாமலும் இப்பொழுது தவிர்த்து நிற்கிறாய் அல்லவா? என் பிள்ளைக்கு சுற்றி இருக்கின்றவர்களால் வருகின்ற துன்பங்கள் ஏராளமாக இருக்கிறது. எப்படி இதிலிருந்து மீள முடியும், எப்படி இந்த விஷயத்திலிருந்து நம்மால் தப்பிக்க முடியும் என்று சொல்லி என் குழந்தை அங்கே வேதனைப்பட்டு நின்று கொண்டிருக்கிறாய். ஆனாலும் உனக்கு நான் ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லி விடுகிறேன். அவர்கள் கொடுக்கின்ற துன்பங்களை எல்லாம் நினைத்து கொண்டு ஒரே இடத்தில் நீ முடங்கி கிடக்காமல் அப்பன் சொல்கின்ற வார்த்தைகளை கேட்டு நீ உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு துன்பங்களை கொடுக்க யார் வந்தாலும் சரி, யார் நினைத்தாலும் சரி, அதிலிருந்து உனக்கான வெற்றியை நீ நிச்சயமாக மனநிறைவோடு பெற்றுக்கொள்ள வேண்டும். உனக்கு மிக நெருக்கமாக இருப்பவர்களே உனக்கு நல்லது எல்லாம் நடக்கக்கூடாது என்று நினைக்கும் பொழுது ஒரு விஷயம் மட்டும் எனக்கே புரியவில்லை. அவரவர் வாழ்க்கையிலேயே ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கும் பொழுது அடுத்தவர்களின் வாழ்க்கையை உற்று நோக்கி பார்ப்பதை அவர்கள் வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதை விட கெட்டது ஏதேனும் நடந்துவிட்டால் என்ன நடந்துவிட்டது, ஏது நடந்துவிட்டது என்று சொல்லி நீ தவிக்கின்ற தவிப்பை எல்லாம் மகிழ்ச்சியாக காண்பதற்கு அங்கே உன்னிடத்திலே வந்து நிற்கிறார்கள். அதோடு இவர்கள் எண்ணங்களும் சரியில்லை. அக்கறையாக உன்னிடத்தில் பேசுகிறேன் என்றுதான் சொல்லிக்கொண்டு முட்டாள்தனமான பேச்சுக்களையும் தேவையில்லாத குழப்பங்களையும் தான் இவர்கள் உன் வாழ்க்கையில் செய்து கொண்டிருக்கிறார்கள். முதலில் இவர்களின் இந்த சிந்தனைகளுக்கெல்லாம் நாம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். என் தங்க பிள்ளையே, உன்னை யார் என்று சுற்றி இருப்பவர்களுக்கெல்லாம் நிரூபிக்கும் நேரம் வந்துவிட்டது. உன்னிடத்தில் அதிகப்படியான நேர்மறையான எண்ணங்கள் வந்துவிட்டது என்றால் உன்னை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை தீய எண்ணங்களும் தீய மனிதர்களும் உன்னை விட்டு விலகி விடுவார்கள். என் குழந்தையே, இந்த அப்பன் அதற்காகவே உனக்கு நல்ல நல்ல வாய்ப்புகளையும் உன்னுடைய அடிப்படை தேவைகளுக்கான எல்லா விஷயத்தையும் நான் உனக்கு கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். இந்த அப்பன் உனக்கு கொடுப்பது எல்லாம் ஏதாவது ஒரு கட்டத்தில் உன்னை நல்வழிப்படுத்தி விடாதா என்பதற்காக மட்டும்தான். அப்படியானால் உன்னுடைய கவனம் எதில் இருக்க வேண்டும் தெரியுமா? உன்னுடைய கவனமானது இவர்கள் முன் நன்றாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதிலேதான் இருக்க வேண்டும். இல்லையே, உன் மனதில் எந்த விதமான சலனமும் இல்லாமல் நீ நினைத்தது நிச்சயமாக உனக்கு வெற்றியை கொடுக்கும் என்று நம்பிக்கொண்டு நீ உன் முயற்சிகளை இன்று முதலே நீ செய்ய ஆரம்பித்து விடு. இந்த வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைக்கின்ற பல பிரச்சனைகளும் இன்றோடு முடிவுக்கு வந்துவிடும். இத்தோடு உன் பிரச்சனைகளை எல்லாம் சேர்த்து உன்னை சுற்றியுள்ள தீய எண்ணங்கள் கொண்ட மனிதர்கள் அவர்களாகவே உன்னை விட்டு ஓடிவிடுவார்கள். அதோடு உன்னிடத்தில் தவறான ஒரு விஷயத்தையோ தவறான ஒரு செயலையோ செய்வதற்கும் பயப்படுவார்கள். ஏனென்றால் இந்த கருப்பண்ணசாமி உன் வாழ்க்கையில் நான் இருக்கிறேன். உன்னோடு இருந்து கொண்டு உன்னுடைய சந்தோஷத்தை நிரந்தரமாக்கி உனக்கு கொடுக்கப் போகிறேன். பிள்ளையே, நீ செல்கின்ற பாதை நல்ல பாதையாக இருக்கும்போது அதில் என்ன பிரச்சனை வந்தாலும் அதை பற்றியெல்லாம் நீ பெரிதாக கவலைப்படாதே. அதற்கான தீர்வுகளெல்லாம் நிச்சயமாக உன்னை வந்து சேரத்தான் போகிறது. இதுவரை நீ எதையெல்லாம் இழந்தோம் என்று வருந்துகிறாயோ அதுவெல்லாம் நிச்சயமாக மீண்டும் உன்னிடத்தில் பல மடங்காக கிடைக்கப் போகிறது. அது தேடி வரும்போது உன்னிடத்தில் செல்வாக்கும் புகழும் கிடைக்கப் போகிறது என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்க பிள்ளையே, இவற்றையெல்லாம் சர்வ நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் உன்னிடத்தில் நம்பிக்கையானது அதிகமாக இருக்க வேண்டும். அதோடு இனி உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் சரி, உன் மனதை மட்டும் தளர விடாமல் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளுக்கும் நீ உணர்ச்சி வசப்படாமல் இனி நடப்பது அத்தனையும் உனக்கு நன்மையைத்தான் கொடுக்கும் என்று நீ நம்பிக்கையோடு எதிர்கொள்ள வேண்டும். எப்பொழுதும் போல உன் அப்பன் கருப்பண்ணசாமி உனக்கு வேண்டிய விஷயங்களை எல்லாம் செய்து கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் நீ எதிர்பார்த்திடாத அளவிற்கு பல பல நன்மைகளையும் உன் கைகளில் கொண்டு வந்து தருவேன். ஒவ்வொரு நாளும் உனக்கான விடியல் உனக்கு ஆச்சரியத்தை கொடுக்கக்கூடிய மகிழ்ச்சியான விடியலாகத்தான் இருக்கும். உனக்கான உதவிகளும் நன்மைகளும் எங்கிருந்து வந்து கிடைக்கிறது என்று உன்னை அறியாமலேயே இந்த கருப்பண்ணசாமி செய்து கொடுப்பேன். உன்னுடைய பெயர் உன்னை சுற்றி இருப்பவர்களிடத்தில் கைராசி கொண்டவர்கள், அதிர்ஷ்டம் மிக்கவர்கள் என்று மாறிவிடப் போகிறது. நீ தொட்ட காரியங்கள் எல்லாம் உனக்கு வெற்றியை கொடுக்கும். உன் வெற்றியை கெடுக்கவும் வேண்டுமென்றே காயப்படுத்தியவர்களின் முகத்தில் கரியை பூசி விடுவதற்கும் இந்த அப்பன் தயாராகிவிட்டேன் என்பதை நீ புரிந்து கொள். அன்பு பிள்ளையே, உன்னுடைய முயற்சி, உன்னுடைய தன்னம்பிக்கை, உன்னுடைய நேர்மையானது உனக்கு கொடுக்கப் போவது செல்வ வளமும் பெரும் புகழையும் மரியாதையையும் அதிர்ஷ்டக்காரர்கள் என்ற அடைமொழியையும் உனக்கு கொண்டு வந்து கொடுக்கும். என் அன்பு பிள்ளைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் ஸ்ரீ கருப்பண்ண சாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, காலையிலிருந்து உன் அப்பன் உன்னோடு பேசிவிட வேண்டும் என்று உனக்காக காத்து கொண்டிருக்கிறேன். என் குழந்தையே, உன்னுடைய மிகப்பெரிய பிரச்சனைக்கு தீர்வு வந்துவிட்டது. உன்னை ஆட்டி படைத்த பிரச்சனைகளுக்கான தீர்வு உன்னுடைய கைகளுக்குள்ளேயே வந்துவிட்டது. இப்படிப்பட்ட நேரத்தில் நீ இந்த கருப்பண்ண சாமியின் வாக்கினை தவிர்த்து விடக்கூடாது. உனக்கு நல்ல செய்தி வந்திருக்கின்ற நேரத்தில் அப்பனின் வார்த்தைகளை நீ மட்டுமே தனிமையில் கேட்க வேண்டும். ஏனென்றால் எத்தனையோ விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்த பொழுதெல்லாம் அதை உனக்கு நடத்தி விடாமல் தடுத்து நிறுத்தியவர்கள், அதுவும் உனக்கு இது நடக்கக்கூடாது என்று